இன்றைய வேத வாசிப்பு 1 பேதுரு 2 அதிகாரம் 1 முதல் 3 வரையிலான வசனங்கள். இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறம் கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். 9-10. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். இன்றைய நற்செய்தி மகிழ்ச்சியை தெரிந்து கொள்ளுதல். எழுத்தாளர் மர்லின் மக்கென்டயர் தன் தோழியிடமிருந்து மகிழ்ச்சியாய் இருப்பதே பொறாமைக்கு எதிரானது என்பதை தான் கற்றுக்கொண்ட விதத்தை பகிர்கிறார். இந்த தோழி மாற்றுத்திறனாளியாக நெடுநாளாய் பல வலிகளோடு இருந்தவர். அவருடைய திறமைகளை அவர் விரும்பிய வகையில் வளர்த்து கொள்ள முடியாமல் அவர் உடல்நிலை அவர் திறன்களை மட்டுப்படுத்தியது. இருந்த போதிலும் அவர் எப்படியோ தனித்துவமாக சந்தோஷத்தை அனுபவித்து மற்றவர்களோடு மகிழ்ந்தார். அவர் மரிக்கும் முன்னர் தான் எதிர்கொண்ட ஒவ்வொன்றையும் பாராட்டி மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். பொறாமைக்கு எதிர்மறையானது மகிழ்ச்சியாய் இருப்பது. இந்த புரிந்து கொள்ளுதல் எனக்குள் நீடித்திருக்கிறது. என் வாழ்விலும் இருக்கும் சில நண்பர்களை எனக்கு நினைவூட்டுகிறது. அவர்கள் தங்களை யாரோடும் ஒப்பிட்டு பார்க்காமல் மற்றவர்களுக்காக ஆழமாகவும் உண்மையாகவும் மகிழ்ச்சி கொள்பவர்களாய் வாழ்கின்றனர். பொறாமை என்பது சுலபமாய் சிக்கிக்கொள்ளக்கூடிய வலை. அது நம்முடைய ஆழமான பாதிப்புகளையும் காயங்களையும் மற்றும் பயங்களையும் பயன்படுத்தி நாம் இப்படி இருந்தால் நமக்கு கஷ்டங்கள் இருக்காது, நாம் கவலைப்பட வேண்டி இருக்காது என்று நம்மோடு கிசுகிசுத்துக் கொண்டே இருக்கும். பேதுரு புதிய விசுவாசிகளுக்கு 1 பேதுரு 2 நினைப்பூட்டியது போல, பொறாமை நமக்கு சொல்லும் பொய்களிலிருந்து விடுபட இருக்கும் ஒரே வழி சத்தியத்தில் ஆழமாக வேரூன்றுவதுதான். எப்படியெனில், கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ஆழமாக ருசிப்பது, அதாவது ஆழமாக அனுபவிப்பது. நாம் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற முடியும். எப்பொழுது எனில், என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமே நமது சந்தோஷத்தின் மெய்யான ஆதாரம் என்று நாம் அறிந்து கொள்ளும். நாம் உண்மையாகவே தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியினராய் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறோம். நாம் நினைவு கூறும்போது மற்றவர்களோடு ஒப்பிடுவதை விட்டு விடுவோம்.